இந்த தேனார் உலக நதியினாலே படையா, அது தேனார் உலக நதியினாலே படுதையா. ஓ தெய்வம் என்ன தெய்வமே,
இன்னொரு செல்ல சாக்கை போட்டாங்க.
இத்தனைக்கை இலைவாசா இந்த விதி வசனம் தானா? ஆண்டவா, ஐயா, எந்த தலை விதியில் எழுதிய விதியோ அம்மா, எந்த தலை விதியில் எழுதிய விதியோ.
ஏண்டா ஏண்டா?
அப்படி 12 வருஷம் ஒரு மாமாக மாவி நாங்க ஏறாத கோவில் இல்ல, நாங்க பார்க்காத டாக்டர் இல்ல.
ஆமா, டிராக்டர் யாராவது கோழி இல்லை, பார்க்காத டிராக்டர் குடும்பம் இல்லையா?
எம்மாடி 12 வருஷமா ஒரு மாமாக மகவி இந்த வயித்துல அடி பிள்ளை எல்லாம் பாவி
ஆ, ஐயோ ஐயோ. ம் ம் தத்தும் தத்தும்.
பெரும் பாவியானே அடம்மாடனம்மா. அடி கொல்லி வச்ச பிள்ளை இல்லை. அம்மா
எங்கேதான் பேச முடியும்? எல்லாமே அங்கே
என்னடி அம்மா எம்மா வாசலையே இருக்குது.
வீட்டுக்கே போடுறாங்க. வண்டி எடுத்துன்னு போச்சு. அது எங்க வண்டி போட்டு எங்கே தான் வச்சுங்கன்னு தெரியல.
அம்மாடிக்கு சம்பு இருக்குதானே, என்ன பெத்தம்மா அடிக்கு சாஞ்ச குளத்துக்குள்ள.
என்ன கம்முன்னா
அன்னைக்கு சம்பு வர வராமா, அன்னைக்கு சாஜ பொண்ணு அம்மாடிக்க மலமா.
வயசு
அட பாவி, அட மங்கற, அடி பொங்குற, ஐயா கதி உனக்கு வராதா?
ஏக்கா நான் கல்லிய செடியாரம்
ஓ தம்பி,
நான் கல்லிய செடியாரம் நான் கை ஊனி பேன் இருந்தேன். அந்த பாயா போன பண்ணி வந்து என்ன பள்ளத்துல தள்ளி அடிச்சோ. ஏக்கா
ஓ தம்பி,
தம்பியில் வர ஓ தம்பி வர்றது ஓ குறையா எடுத்துக்கின்னு
தம்பி
ஓ குறையா எடுத்துக்கின்னு விழுப்புரம் கோரட்டு போனாலும் அந்த கோராட்டை நிக்கச்சானா ஓ குறையதான் தீர்ப்பாங்களா?
போனாலும்
10 பேர் ஒன்று குனி வச்சு
எட்டு உதவி
அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு தப்பு.
அப்படி தம்பி அகதில் அழியாத.
ஏமா புள்ள இல்லை ஏன் நான் மட்டும் மகனில் ஆயிரம் மொத்தலாங்கிற தாளக்காரன் கூட ஆயிரம் பவுடர் போகிறதுக்குள்ள அவன் மாதிரி முன்னேறத்துல வந்து ஆயிரம் அவன்
நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
அதோடு நிறுத்து. நாங்கள் என்ன செய்யுமோ சேஞ்சு விட்டு பார்த்து நீ வந்து சேஞ்சு கம்முன்னு நில்லு.
அப்படி எங்க வீட்டுக்காரர் இருக்கின்றாரே, கட்டி வை, வெட்டி வை, நட்டு வை
ஆ ம் ஆமாம், கட்டி வை, வெட்டு வை, நட்டு வை.
எல்லாம் செய்து பார்த்தார்.
கட்டி வைக்கணும்னா ஒரு கோவில் கட்டி வைக்கணும், நட்டு வைக்கணும்னா ஒரு மரத்தை நட்டு வைக்கணும், வெட்டு வைக்கணும்னா ஒரு குளத்தை வெட்டி வைக்க வேணும்.
கட்டி வைக்க வேண்டுமானால் ஆமா போச்சு. அடா அடா சாமி, சாமி,
வயிறு வயிறு வயிறு.
ஏன் நான்
நீ சொல்லுவன் தான் எதிர்பார்த்த.
என்ன செத்த போட்டு பண்ணி
நீ எப்ப சாவத்து, நான் எப்ப வந்து அழுவத்து?
அப்படிலாம் சொல்லாதே அம்மா. இந்த சாமி சத்தியமாக சொல்கிறேன், நீ அப்படியே செத்துட்டா கூட இந்த ஆட்டம் முன்னத்தில் உங்களை 17 16 பேர் ஆட்டக்காரமா சும்மா விடுவான்.
என்ன பண்ணுவ?
ஓ எனக்கு பின்னாடி ஈத்துன்னு போட மாட்டான்.
என்ன பண்ணுவ? எங்க அங்க போய் என்ன பண்றது?
அங்கதான் அங்கே போய் ஆட்டம் ஆடுறான்.
அங்க யார் பாக்குறது?
நம்மளுக்கு முன்னாடி எவன் செத்தா நாம ஏஞ்சி உட்காந்து பார்க்குறான்டா.
லைட் மாடுது என்ன பண்றது?
மண்டவோட எலும்பு எடுத்து கட்டி போ போடா.
போடா போடா.
நீ வாடி வாயம்மா.
அப்படி என்ற தினத்துல யோதாக்கரன் தெரியவில்லை.
ம் ஆ மச்சான் மூட்டை சாய்ச்சிட்டு போகிற
வயிறு வலிக்கிறேப்பா.
சாய் தரேன் சாய்க்கணும். காலையில் 6:30 மணிக்கு மேலே சாய்ச்சிரு. ஆ தூக்கிட்டு வந்தேன்.
மன்னவர் வரமுடி உத்தரவு எங்க இருக்கின்றார் பாரு.
ஆ
வயிறு வலிக்கிறதா?
ஓய்
ஆனா வந்தானா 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 வந்தானா.
இப்பதான் தெரியுது புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு. இதனாலதான் புள்ள இல்லை.
என்ன மன நல்லா தானே இருந்தா?
ஆஹா, அடிக்கிறது பூரா இங்கே அடிக்கிறாங்க, உங்க போய் என்ன பண்ண போறான்?
ஒரு வேளை எதனா பச்சை பீ தின்ட்டு வந்துடானோ
வச்சு பிள்ளைம் தின்னல.
வரணும்.
எங்க பசங்க?
அங்க கூட்டாங்க என்ன?
ஏங்க
ஜான் பலாமே நிசாசனே.
ஆ வந்துட்டேன்.
என்னடா எம்மாரா? என்ன எம்மாரா சாமி? என்ன எங்க வந்துட்டாளா?
இட்டுன்னு வந்துட்டேன். டேய், அவன் போடுற பாட வைங்க, அவனுக்கு போடுற சிம்மா.
போடு சிம்மாசனம்.
டேய்
யாரோ எங்க வா.
என்னங்க
கம்னாடி, அப்படி திரும்பி போடுறான்,
ஐயோ ஐயோ ஐயோ,
இப்படி திரும்பி போடுறான். ஏய் நிமித்தி போடுறா.
ஓ
இப்படி போட்டா உக்கார ஆள் யாருங்க?
யோ யோ அடிக்காதே, யார கம்மியாட்டி.
உன் மூளையில என் மூளைய வச்சுக்கிறான்.
அவனை எதுக்கு அடிக்கிற?
வா வா போட.
அவனை எதுக்கு அடிக்கிற?
உன் மூளையில ஏன் நில்றான்? உன் மூளையில என்ன வச்சுக்கிறான்?
என்ன என்ன
அவன் சொல்றான், அவன் மயிரை புடுங்க முடியாது, என் மயிரை புடுங்கிறிய.
இப்ப போட்ட மாதிரி கரெக்டா போட்டு வச்சுக்கிறான்.
ஏன் மாமா எதுக்கு உக்காந்தனா?
ஏன் கரெக்டா போட்டு வச்சுக்கிறான்? இதுல போய் நீ உக்காந்தானா தப்பி தவிர என்ன போட்டாங்கன்னு தெரியல. நான் சாப்பாட்டுக்கு வரல.
ஆ,
ஏன்னா இப்போ என்ன நேரம்? இப்போ பாதி நேரம்.
கோழி கறி முட்டை முட்டை ரசம்.
கறி குழம்பு முட்டையோட போட்டாங்க.
ஆ அப்போ அந்த நேரத்தில் வந்துருந்தா நான் ஒரு புடி பிடிச்சிருக்கலாம்டாடி.
ஆமா.
ரசம் ஒரு சாட்டு அப்படியே ஒரு கோளாரா போயிருக்கு. இப்போ ஆன் ஆடுறதுக்கு குஷி வந்துட்டு எந்த பக்கம் போகும்?
ஆ சரி.
இதில் உட்காந்துனா நாலா பக்கமும் போவோம். என் மாதிரியோ புடுங்க
உக்காரு உக்காரு.
உட்காரா. ஏம்மா எதுக்கு அடிக்கிற?
என்ன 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 பண்ண இப்ப?
எதுக்கு அடிக்கிறப்பா? நீ என்ன பண்ணா?
ஏன் பொண்டாட்டின்னு ஆசையா இருந்த நீ என்ன பண்ண?
ஒரு ஏன்னா அறுவை எனக்குதா?
ஏன் என்ன?
காலையில் 5 பஸ் போகுது ஆறுகாட்டிலேருந்து.
ஆ
ஒரு ஆள் உட்கார சீட்டில் ரெண்டு ஆள் உட்காரலாமா?
சரி, முடியாது.
உட்கார முடியாது. முன்னாடி சீட்டு நீ ஏறிட்ட, பின்னாடி சீட்டு காலி வந்து நான் ஏறிட்டேன்.
ஆ அப்ப என்ன டவுன் பஸ் வா? டவுன் பஸ் ஆவா? என் கண்ணே நிசாதனி.
மிக விட
காத்தே வருது.
தான் படைத்த ஆசை கண்ணா.
உங்க திருவாடிக்கு கொடா கொடி வந்தனா. உங்க திருவாடிக்கு கொடா கொடி. ஏங்க, உங்களுடைய விருப்பங்களுக்கு விசாசனை அனைக்குழு வணக்கங்க.
விசாசனி. ஆ ஆ எழுந்துரு எழுந்துரு செல்வமே.
ஏத்துனா
நான் யாராவா இப்ப என்ன பண்றோம்?
என்ன
இப்ப
என்ன பண்றேன்னு கேக்குறியா?
என்ன பண்ற?
உன் மிச்சில பேன் வச்சுக்குது.
சில பேர் வெள்ளாடு சாசனி ஏன் பார்த்து எப்படியா நீ எப்படி வாழ வேண்டும்?
எப்படி
ஆதி பாதார விதத்தை காதாரமாகவே விசாசனி ஏன் பார்த்து எப்படியா சுகமாக
சொல்லுங்க.
நல்லா இருக்கு, ஏந்திரேன்.
வந்திருப்பாய்.
ஏங்க
நல்லா அறியாதர்னா
உள்ள கரும உன்னோட போடாங்க. நான் போல
மாமா ஏன்டா ஒன்று கூட மாமா மாமந்தா மச்சான் ஏன்டா ஒன்று கூட
மண்டவா, இந்த எட்டு திக்கு
கண்ணாடி சாசனி.
நான் என்னன்றனா, இப்பேர் சபைக்கின்பாக எதற்கு அடுத்தங்க என்ன சமாச்சாரம் சொல்லுங்க.
ஆஹா ஆ அடுத்த காரணம் அது
ஐயோ ஏ பாவி, ஒரு பையன். ஐயோ என் பாவி, உன் பால 10 இடத்துல போட வாட சொன்னால பாவி.
அவன் போறானா யார் பாட்டு அங்க போறான்?
ஐயா என்ன பண்ண சொல்லுங்க.
தேவடியா.
ஐயா என்ன பண்ண சொல்லுங்க.
இரு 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 இரு.
தம்பி,
விடு தலைவிட்டு.
நான் என்னன்றா, போறதும் போறீங்க, நீங்க தனியாவா போறீங்க?
என்ன என்ன ஆ அப்புறம்
மாமா அவங்க கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருப்பாங்க. உண்மையா அவரா அவரா
அப்படி போறது போறீங்க.
ஆ ஓஹோ
உங்க தம்பி மூவலாளர் அழைத்து வாங்க, அப்புறம் சொல்றேன் இது வரலாம்.
ஏன்னா ஒண்டே போக கூடாது.
அதுதானே அப்படி
ஆமா
அக்கா நீ அதுக்கு மேலே
ஆகட்டும்.
இப்படியாக
போட்டேக்கா
ஆ
பல்லாளகண்ணன் மற்றவன் கோபலகண்ணன் பூ மாலை கண்டதார் போ.
சும்மா இருக்கா.
ஆதிரா சும்மா இருக்க மாட்டா.
ஏக்கா, நீ சும்மா இருக்க மாட்டா நீ.